மனிதர்களின் பகிரங்கமான எதிரியாகிய அந்த சைத்தானின் தீங்கை விட்டும் எல்லாம் வல்ல ஏக இறைவனிடம் பாதுகாவல் தேடியவனாக என் தொப்புள் கொடி உறவினர்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக வல்ல நாயகனின் சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் என்றென்றும் நின்ற நிலவட்டமாக என பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என்னுடைய பேர் வந்து ஷாத் அமீர் அன்சாரி. நான் இதற்கு முன்னாடி என்னுடைய பேர் வந்து ரவீந்திரன். அல்லாஹ்வோட மிகப்பெரிய கிருபையினால் இந்த இஸ்லாம்ன்ற ஒரு அழகிய மார்க்கம் வந்து என்னுடைய வாழ்வியல் நெறியாக நான் எடுத்துக்கிட்டேன். இதில் நம்மளுடைய அனுபவத்தில் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பகிர்ந்துக்கிட்டு இருக்கோம். அதில் நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். அதை வந்து எதிர்க்க இருக்கிறவங்க யோசிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும்தான் நம்மளுடைய நோக்கமே தவிர்த்து யாரையும் புண்படுத்துறது கிடையாது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மரணம்ன்ற விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மரணம்ன்ற விஷயத்துக்கு ஒரு தெளிவு வந்து இந்த உலகத்தில் இருக்குன்னாக்கா அது இஸ்லாமில் மட்டும்தான் இருக்கே தவிர்த்து வேறு எங்கேயுமே கிடையாது. உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா நீங்கள் வந்து கடவுள் இல்லைன்னு சொல்லலாம், ஒரு எத்திஸ்டாக இருக்கலாம். நான் கடவுள் கிடையாது, கடவுள் மறுப்பு கொள்கை உடையவன், இயற்கையாக தான் வந்து எல்லாம் பரிணாம வளர்ச்சி மூலியமாக தான் வளர்ந்துச்சு இப்படின்னு சொல்லி என்னென்னமோ ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் எல்லாருக்குமே இறுதியாக வந்து மரணம்ன்ற ஒரு நிகழ்வு வந்து எல்லார் வாழ்க்கையிலையும் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம். அதில் வந்து யாருமே வந்து நான் மரணிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. அதாவது நான் சொல்கிறது எப்படின்னா, கடவுளை நம்புறவனாக இருந்தாலும் கடவுளை மறுக்கிறவனாக இருந்தாலும் கடவுளே வந்து என்ன சொல்கிறது, நான் தான் சொல்கிறவனாக இருந்தாலும், நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்கிறவனும் இருக்கான் இல்லையா, அவனாக இருந்தாலும் என்னது, கடைசியில் மரணத்தை அவன் கண்டிப்பாக வந்து சுவைத்தே தீரணும். ஏன்னா இறைவன் சொல்லிட்டான், இந்த பூமியில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாவும் நிச்சயமாக மரணத்தை சுகித்தே ஆக வேண்டும்னு சொல்லிட்டான். நீங்கள் எவ்வளோ பெரிய கோட்டையில் இருந்தாலும் உங்களை வந்து அந்த மரணம் வந்து சேரும் அப்படின்ட்டான். அப்போ அந்த அளவுக்கு வந்து மரணத்தை வந்து கண்டிப்பாக எல்லாரும் வந்து அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் என்னென்னா, இதற்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு மரணம், இப்போ எப்படி இருக்குது மரணம், இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்ட்டு நான் சும்மா அதாவது எப்படின்னா ஒரு சில விஷயங்களெல்லாம் தேடுறேன். இப்போது வந்து இவ்வளோ டெக்னாலஜி இருக்குது, ஒருத்தர் வந்து மூச்சு நின்று போயிடுச்சு, ஹார்ட் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு, அவருக்கு பேச்சு மூச்சே கிடையாது. ஆனால் அவருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அவருக்கு வந்து நிறைய வேலைகள்லாம் பார்த்து அவருக்கு திரும்ப மூச்சு வருது. அப்போது ஹார்ட் நின்றுச்சுன்னா மரணமா அப்படின்னா கிடையாது. அப்போது என்னென்னா இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த காலத்தில் எப்படி இப்போ ஒருத்தவங்களுக்கு இதயம் துடிப்பு நின்றுச்சுனாலும் என்ன பண்ணியிருப்பாங்க, மரணிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு கொண்டு போய் புதைச்சிருப்பாங்க, சரிதானே? இப்படி ஒரு நிகழ்வு வந்து இதுக்கு முன்னாடி எப்படிலாம் நடந்துச்சுன்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஆச்சரியமாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப அச்சமூட்டுற மாதிரியும் இருக்கும். நிறைய பேரை வந்து உயிரோடு புதைச்சிருக்காங்க. இந்த உலகத்தில் நிறைய நிகழ்வுகள் வந்து எப்படின்னா அது ஒரு சர்வே எடுத்தாலாம் பார்த்துருக்காங்க. அந்த சர்வேவுடைய புள்ளி விவரங்கள்லாம் வந்து உங்களுக்கு தெளிவாக கொடுத்தனா நீங்களாம் பயந்துருவீங்க, என்ன இது இவ்வளோ பேர் உயிரோட புதைச்சிருக்காங்களான்னு. அவ்வளோ பேர் உயிரோட புதைச்சிருக்காங்க. என்ன அப்புறமா தெரிஞ்சிருக்கு, இல்லை இவங்க அதுக்கப்புறமா தான் இதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு சில பேர் என்ன பண்ணியிருக்காங்க, அப்படி ஒரு வேளை உயிரோட புதைச்சிட்டோம், அவங்களுடைய அந்த மண்ணறையில் போனதுக்கப்புறம் அவங்களுக்கு உயிர் வந்துருச்சு. நான் சொல்கிறது எப்படின்னா, இறைவன் உயிர் கொடுத்து எழுப்புறதை பற்றி நான் சொல்ல வரல. நான் சொல்கிறதுனா யதார்த்தமான ஒரு விஷயம். ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டாருன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம், அவரை கொண்டு போய் அடக்கம் பண்ணுறோம். அடக்கம் பண்ணதுக்கப்புறம் அவருக்கு உயிர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அவர் சாவலை, அவருக்கு உயிர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவர் எப்படி காப்பாற்றுறதுன்றதுக்காக ஒரு புதுவிதமான என்ன சொல்லுவாங்க, அந்த அடக்கஸ்தலம், அந்த பெட்டியை வந்து புதுவிதமாக வந்து தயாரிக்கலாம் செஞ்சாங்க ஒரு நேரத்தில். நீங்கள் போயிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் அது எப்படி இருக்கும்னா, கீழே மண்ணறை அந்த பெட்டி செய்கிறாங்க பார்த்தீங்களா, அதிலிருந்து ஒரு பைப்பு மாதிரி வந்து அதில் ஒரு கயிறு வரும். அந்த காவலாளி இருக்கார் பாருங்க, அவர்கிட்ட ஒரு மணி இருக்கும். உயிர் வந்துருச்சுன்னா ஒரு வேளை அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கயிறை பிடிச்சி இழுக்கிறது, இல்லை அந்த கயிறை தட்டினாங்க, கால் அசைஞ்சுது, இல்லை கை அசைஞ்சுதுன்னா அந்த மணி அடிக்கும், அவர் உயிரோடு இருக்காருன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிடும் சொல்லி இப்படியாவது ஒரு சில பேரை உயிர் உள்ளவங்களை புதைச்சிடக்கூடாதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. என்னென்னா உயிர் எப்போ போகுது, எப்படி போகுது அப்படின்ற அந்த ஒரு உண்மையான நிலைமை இருக்குது பார்த்தீங்களா, அது இன்றைக்கி வரைக்கும் இவ்வளோ பெரிய டெக்னாலஜி இருந்தும் மனுஷனால் கண்டுபிடிக்க முடியல. ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, சரி இது எப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்லி பல காலமாக நிறைய பேர் வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டே வராங்க. அப்போ ஆராய்ச்சி பண்ணிகிட்டே வரும்போது மூளையோட செயல்பாடு வந்து 3 வகையாக இருக்குதான். நமக்கு இந்த இங்கிலீஷ் வந்து ரொம்ப அதிகமாக வராது, அதனால் அதில் 2 செயல்பாடை வந்து நான் உங்களுக்கு நார்மலாக சொல்கிறேன். அது எப்படின்னா, சும்மா ஒரு அன்னிச்சையான செயல்கள் சொல்லுவோம்ல, அதை செய்கிறது ஒரு செயல்பாடு. அப்புறம் இந்த மாதிரி நம்ம சிந்திக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி செய்கிறது ஒரு செயல்பாடு. இது ரெண்டு இல்லைன்னா கூட உயிர் இருக்கும். இன்னொரு செயல்பாடு இருக்குது, அது பேர் வந்து, அது என்ன மாதிரியான செயல்பாடுனா, அதுதான் வந்து உயிர் ஓட்டத்தை எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணுற ஒரு செயல்பாடு. அந்த செயல்பாடில் பார்த்தீங்கன்னாக்கா அது டெத் ஆயிடுச்சு, இல்லை அது வந்து போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க செத்துட்டாங்க, மற்றபடி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எந்த மாதிரியான நிலைமையிலலாம் ஏற்படுது அப்படின்னா, ஒருத்தவங்க இறந்து போனவங்களுக்கு அந்த மாதிரியான நிலைமையில அது ஏற்படுது. இன்னும் மனிதர்களுக்கு இது எப்படி ஏற்படுது அப்படின்னாக்கா, ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கிறாங்க, இரவு நம்ம தூங்குறோம் இல்லையா, தூங்கும்போது அந்த மூளையோட அந்த செயல்பாடு வந்து ஆஃப் ஆயிடுது. அது ஆஃப் ஆயிடுச்சுன்னா செத்து போயிட்டோம்னு அர்த்தம். ஆனால் மனிதன் உயிரோடு இருக்கிறோம் அப்படின்ற நிலமையில நம்ம தூங்குறோம், திரும்ப காலையில் எந்திரிச்சிருக்கோம் இல்லையா, இந்த இடைப்பட்ட நேரத்தில் அது என்ன ஆகுதுன்னா ஆஃப் ஆகுது. அதாவது இந்த மூளையோட அந்த உயிர் போகக்கூடிய அந்த செயல்பாடு ஆஃப் ஆகுது அப்படின்றத இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எல்லாமுமே வந்து நான் உங்களுக்கு அந்த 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 ஆங்கில வார்த்தைகள் என்னன்றதை வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே சொல்கிறேன். எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் இரவு தூங்கும் போது மரணிக்கிறீங்க அப்படின்றத இந்த உலகத்திலேயே நம்பக்கூடிய ஒரு சமுதாயம் இருக்குதுன்னா அது வந்து இஸ்லாமிய சமுதாயம் மட்டும்தான். நீங்கள் எங்கே வேணாலும் போய் தேடி பாருங்கள், இரவு தூங்கும் போது நாங்கள் மரணிக்கிறோம், எங்கள் இறைவன்ட்ட நாங்கள் பாதுகாப்பு தேடுறோம் அப்படின்னு இந்த உலகத்தில் ஒரு நம்பிக்கையை வச்சிருக்கிற ஒரே ஒரு சமூகம் இருக்குன்னா அது இஸ்லாமிய சமூகம். அது இன்னைக்கு இல்லை, நபிகள் நாயகம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1400 வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. இறைவன் வந்து, இறைவா உன்னுடைய பெயரை கொண்டே நான் மரணிக்கிறேன், உன்னுடைய பெயரை கொண்டே நான் உயிர் பெறுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு இஸ்லாமிய சமூகம் மட்டும்தான் இன்னைக்கு வரைக்குமே நாங்கள் இரவு தூங்குறோன்னா மரணிக்கிறோம், திரும்ப உயிர் கொடுக்கறது வந்து இறைவன் தான், அந்த ஒரு நம்பிக்கையின் பிரகாரம் இன்னைக்கு வரைக்கும் வாழக்கூடிய ஒரு சமூகம் உலகத்தில் இருக்குன்னா அது இஸ்லாமிய சமூகம் தான். எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, இவ்வளோ டெக்னாலஜியெல்லாம் வளர்ந்து இவ்வளோ டெக்னாலஜிக்கு அப்புறமா வந்து ஒருத்தர் செத்து போகிறது எப்படின்றத கண்டுபிடிக்கும் போது இந்த மாதிரி மூளையிலேருந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து அது ஆஃப் ஆயிடுச்சுன்னா தான் மருத்துவ செத்து போகிறான்னும் போது அது தூக்கத்திலே நடக்குதுன்ற விஷயத்தை இன்றைக்கி இவ்வளோ டெக்னாலஜியெல்லாம் வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. 1400 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஒரு பாலைவனத்தில் வாழ்ந்த ஒரு படிப்பு நம்ம இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த படிப்பு அறிவு வந்து இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு எப்படி இவ்வளோ பெரிய ஒரு டெக்னாலஜி தெரிஞ்சிருக்கும்? ஆமாம், இது இப்படி ஒரு விஷயம் நடக்குது, மரணிக்கிறோம், திரும்ப இறைவன் சொல்கிறான் திருக்குரானில், இந்த திருக்குரானில் இறைவன் சொல்கிறான், நீங்கள் இரவு தூங்கும் போது உறங்கும் போது உங்களுடைய உயிரை வந்து நான் கைப்பற்றிடுவேன், நான் நாடியவர்களுக்கு அதை திரும்ப கொடுப்பேன், நான் நாடியவர்களை நான் அப்படியே வச்சுப்பேன். அதாவது எப்படின்னா, நிறைய பேரை தூக்கத்திலேயே மௌத்தாக்கிடுவேன்னு சொல்கிறான். மௌத்துனா என்ன, இறந்துருவாங்கன்றான். அப்போது யோசிச்சு பாருங்க, இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை உலகத்தில் ஒரே ஒரு சமூகம் மட்டும் எப்படி கடைபிடிக்குது?
எப்படி கடைப்பிடிக்குது அப்படின்னா, இறைவன் வந்து நேரடியாக இறை தூதருக்கு இறக்கிய அந்த வார்த்தைகளை இறை தூதர் வந்து மக்களுக்கு சொல்கிறாரு, மக்கள் அதை பாதுகாத்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு தொடர்ச்சியாக எந்த ஒரு மார்க்கமுமே கிடையாது, எந்த ஒரு மார்க்கமுமே கிடையாது. இப்பேற்பட்ட ஒரு செயல்களை நீங்கள் வந்து நிறைய இஸ்லாமியர்கள்ட்ட நீங்கள் பார்க்கலாம். ஆனால் பேர் இப்போ ஒரு பொதுவாக வந்து என் பேர் அன்சாரி அப்படின்றதுனால நான் ஒரு இஸ்லாமியனாக ஆகிட மாட்டேன், இல்லை நான் முஸ்லீமாக பிறந்துட்டேன்றதுனால நான் இஸ்லாமியனாக ஆகிட மாட்டேன். ஆனால் என் பேர் வந்து ரவீந்திரனாவே இருந்தாலும் நான் உண்மையாலே இறைவன் சொன்ன அந்த வார்த்தைகளை, இறை தூதர் சொன்ன அந்த வார்த்தைகளை என் வாழ்க்கையில் நான் கடைப்பிடிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, நான் முஸ்லீம் தான். நான் சொல்கிறது புரியுதுங்களா? பேர் மாறினதுனாலேயோ உருவங்கள் மாறினதுனாலேயோ யார் ஒருத்தருமே முஸ்லீம்ன்ற அந்த எண்ணத்தில் நம்ம இருந்தோம்னா அது கிடையாது. இஸ்லாம்ன்றது எப்படின்னா, இறைவன் சொன்ன அந்த வார்த்தைகளை தன்னுடைய வாழ்க்கையில் கடைப்பிடிச்சி கண்டிப்பாக எல்லாரும் மரணிக்க போகிறோன்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக தெரியும் இல்லையா? இறைவன் இல்லைன்றவனுக்கும் தெரியும், இறைவன் இருக்குதுன்றவனுக்கும் தெரியும். அதாவது அப்துல்லா அப்படின்னு சொல்லி பெரியார் தாசன் சொல்லி ஒருத்தர் இருந்தார். அவர் வாழ்க்கையில் எப்படி இஸ்லாம் வந்துச்சுன்னு சொல்லி பகிரும் போது சொல்கிறாரு, இந்த முஸ்லீம்ஸ் இருக்காங்கல்ல, இவங்க சொல்கிற மாதிரி இந்த மரணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இல்லை அப்படின்னா இந்த பெரியார் தாசன் தப்பிச்சிட்டான். ஒருவேளை இவங்க சொல்கிற மாதிரி மரணத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு வாழ்க்கை இருக்குது, மண்ணறை வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் இறுதி நாள்னு ஒன்று இருக்குது, அங்கே நம்மளை படைத்த இறைவன் நம்மளை கேள்வி கேட்பான்ற ஒரு நிலைமை இருக்குது அப்படின்னா அப்போ இந்த பெரியார் தாசனுடைய நிலைமை என்ன அப்படின்னு அவருக்குள்ளார ஒரு கேள்வி வந்துச்சு. அந்த கேள்விக்கு அவர் பதில் தான் என்னன்னா, அவர் இஸ்லாமை வந்து தன் வாழ்வியலாக ஏற்றுக்கிட்டார், அப்துல்லாவாக மாறினார். இன்னும் சொல்ல போனால் இறைவன் அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தெல்லாம் கொடுத்தான். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய, நம்ம கூட வாழக்கூடிய, நம்ம பெற்றெடுத்த எல்லாமுமே நமக்கு தற்காலிகம்தான். இன்றைக்கி காலையில் விடிய காலையில் ஒரு 6:30 மணி இருக்கும், இங்கே போகிறோம், ஒரு சிக்னலு, அந்த சிக்னலில் ஒரு வயதான ஒரு ரொம்ப முதியவர், அவர் வந்து என்னன்னாக்கா யாசகம் கேட்டுட்டு இருக்கார். அவரை உண்மையாலே பார்க்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி குடும்பத்தை பார்த்துக்கிட்ட ஒருத்தரை பார்த்தா நம்ம எப்படி இருப்போமோ அந்த மாதிரியான ஒரு ஆளாக இருக்கார். அவர் இந்த குடிகாரர் மாதிரிலாம் இல்லை. ஏன்னா நமக்கு தெரியும், ஏன்னா நம்ம அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையிலே வாழ்ந்ததுனால, அந்த மாதிரியான ஆட்களை நிறைய பேரை பார்த்ததுனால யாரெல்லாம் எப்படி எப்படி குடிக்கிறதுக்காக இது பண்ணுவான், யார் யாரெல்லாம் இவரை வந்து அனாதையாக விட்டுருக்காங்க, அனாதையாக விட்டுருக்காங்க. நான் பார்த்தேன் அவரை. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு தாய் தந்தை எப்படி மதிக்கணும்னு கூட இந்த உலகத்தில் குழந்தையிலிருந்தே சீனு கூட சொல்லாத உன் தாய் தந்தையன்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு மார்க்கம் இருக்குன்னா அது இஸ்லாம் மட்டும்தான். அதனால் நிச்சயமாக இதை பார்க்கக்கூடிய பெற்றோர்களாக இருக்கலாம், இதை பார்க்கக்கூடிய மாணவர்களாக இருக்கலாம், இல்லை இதை பார்க்கக்கூடிய அடுத்த சந்ததியினர் யாராக வேணா இருக்கலாம். இவங்க எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையை சரியாக முறைப்படுத்திக்கணும். நாளைக்கு ஒரு வேளை மரணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குன்னா அந்த வாழ்க்கை எப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆர்வம் உங்களுக்கு இருக்குது, இல்லை அதை வந்து நம்ம அதில் வந்து நம்ம தேர்வு அடையணும் அப்படின்ற சொல்லி ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அதுக்கு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டி புத்தகம் எதுனாக்கா அது இந்த அல் குர்ஆன் மட்டும்தான். உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த குர்ஆனை நீங்கள் படித்து பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பாருங்கள். நிறைய விஷயங்கள் உங்களை நேல்வழி படுத்துறதா மட்டும்தான் இருக்குமே தவிர்த்து எந்த ஒரு இடத்துலையுமே உங்களை வந்து வழி தவற செய்யக்கூடிய ஒரே ஒரு சின்ன இன்ட்டு கூட இதில் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு சுத்தமான ஒரு புனிதமான ஒரு வேதம் இந்த உலகத்தில் உங்கள் கைக்கு வர்றதுக்கு தயாராக இருக்குது. நிச்சயமாக நீங்கள் வந்து விரும்புனீங்கன்னா இந்த வேதத்தை உங்களுக்கு நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். நீங்கள் படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அதை வந்து நடைமுறைப்படுத்தி நிச்சயமாக நீங்கள் இன்மையிலையும் நாளை மறுமையிலையும் எல்லாம் வல்ல நம்மை படைத்த அந்த ஏக இறைவன் முன்னால் நல்ல ஒரு நிம்மதியான ஒரு சூழலில் நிற்கணும்னு சொல்லி உங்களுக்காகவும் எனக்காகவும் பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.